கையில் ஒரு 8 கூட நல்ல ஒரு அழகா இருக்கும். 8 வந்து எவ்வளோ இருக்கோ 20 ரூபா, 20 ரூபா. 23 வேணும் என்ன? 20 ரூபா தாங்க, ஆளு 10 10 ரூபா. 20 ரூபா, 23. 23. 23. இதை கலாட்டை கொடுத்துருங்க. இதை கலாட்டை கொடுத்துருங்க.
அக்கா, இதுல இருந்தே 23 எடுக்க மாட்டாங்களா?
மொத்த ஹைட்டு நமக்கு உனக்கு உடம்பு ஹைட்டு 23 இருக்கு தானே? இப்போ ஒரு இடத்துல இப்போ ஒரு தடவை அப்படி இருக்கும். சரி. 23, 23ல நம்ம இந்த மடிப்புக்கு 2 இன்ச். அப்ப 25.
இல்லக்கா, நான் அப்படி கேட்கல. இங்க இருந்தே எடுக்க வேண்டாமா?
ஆமா, ஒரு இந்த சைடு இருந்து எடுத்தாலும் சரி, இப்ப அந்த அளவு தெரியறதுக்காக இந்த சைடு இருந்து எடுப்போம். அப்ப 25 அதானே? இந்த ஹைட்டு போதுமா, இதோட கூட வேணுமாங்கிறத மைண்ட்ல வச்சுக்க. ஏன்னா நம்ம தனிக்கு முன்னாடி இது காட்டன் மேலே ஏறும். கொஞ்சம் எப்படியுமே இவ்வளவு நீளம் கூட தான் இருக்கும். போடணும்னா போட்டுக்கலாம். அப்போ இது ஒரு சைடு தான், இன்னொரு சைடுக்கு என்ன இருக்கணும் பாத்துக்க. எவ்வளவு வேணுங்கிறது. இவ்வளவு போடுறோமா மேக்ஸிமம்?
இதுக்கு வரையில.
அப்போ இவ்வளவு போடுறோமா? 25 பிளஸ் 2, 26. 26 என்ன? உயர்ந்த பின்னம் அந்த மார்க்கர் வச்சு மார்க் பண்ணுங்க. 27 ஆச்சா? இனி அதை ஒரு சைடு இப்படி வெட்டுங்க. இது கைக்கு ஆகும், வேஸ்ட் பண்ண வேண்டாம். 26, இது ஒன் சைடு இது.
முன்னுக்கு மட்டும் இது பண்றீங்க.
ஆமா, இப்போ ஃப்ரண்ட்டுக்கு, இனி பேக்குக்கு என்ன? கொண்டு அப்படியே அதை அப்படியே மடி, அதே அளவை திருப்பி மடிக்கலாம். அதை கொண்டாம அதுக்கு மேலே கட்டு எடுத்துடலாம். துணியை ரெண்டா மடிச்சு போட்டா ஒரே வேலையே முடியும். இப்போ உங்களுக்கு தெரியறதுக்காக இது எப்படி எப்படி போடணுங்கிறதுக்காண்டி தான் ரெண்டு பீஸ், ரெண்டு நேரமா போடுங்க என்ன? இல்லைன்னா ரெட்டை மடிப்பாட்டு ஒரே மடிப்பா போட்டுருவேன். 11.5 திருப்பியும் அது முன் பக்கம் பின் பக்கம். சரியா? வந்துச்சா? இனி இதை கட் பண்ணு. எப்படி எனக்கு நான் இது வரைக்கும் வேண்டியது வரேன். அது கைக்கு ஆகும், அதுக்காக தான் அதை ஒதுக்கி விட்டுருக்கேன். துணி வேஸ்ட் ஆகாதுல்ல. இனி பின்னாடி இது பின்பக்கம், அது முன் பக்கம் என்ன?
அட பாவிங்களா. எனக்கு செல்லு கவரெல்லாம் உங்களுக்கு கட் பண்ணணும். சொன்னாங்க. என்னக்கா விட்டு வச்சிருக்கீங்க? அதை நல்லா போட்டாச்சு. இப்போ எப்படி வருது? முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டும் சேர்ந்து வந்தாச்சு. இது உதறிட்டு கரெக்டா அந்த அளவு செக் பண்ணிடணும். சரியா இருக்கா அப்படிங்கிறத போட்டுக்கலாம். விளிம்பு ஒன்று போல போட்டா நல்லா இருக்கும். இந்த பகுதி ரெண்டும் கீழே வரும், இது மேலே வரும். அப்படி உனக்கு எந்த பகுதியில அளவு போடணுமோ வந்து போட்டுக்க. இது ஃப்ரண்டா எடுத்திருக்கேன். இது கீழே. உன்னோட கழுத்தை சுற்றளவு விடு. நீ எடுக்கிற நான் கணிக்கிட்டா எத்தனை டேப் எடுனா நீ எடு. கழுத்து அகலம் 2.5. ஐயோ, கழுத்தால சமாளிச்சுருக்கேன். துணி 2.5. ரெண்டரை போடக்கூடாது, ரெண்டு தான் போடணும். கழுத்து ஒல்லி. ரெண்டு ரெண்டு. உயரம் வந்து 5.5. 5.5. அக்கா, வாங்கக்கா, வாங்க. நல்லா இருக்கு. என்னக்கா?
என் துணி தைச்சுட்டாங்க.
சோல்டர் 4.
இந்த இதை மட்டும் நான் நாளைக்கு அடிச்சுட்டேன்.
இந்த சாரியா?
மட்டும். நைட்டு தைச்சு தந்தியெல்லாம் எல்லாம் இப்படி இப்படி வருது.
அது உங்களோட பெரிய நைட்டி எடுத்தா உங்களோட தான் வரும். நான் என்ன பண்றது? அளவு நீங்க ரெடிமேட் தானே, நான் என்ன பண்றது?
தந்து ரெண்டு நைட்டி சரியா இருக்கு போடுறது.
எப்படி பிடிச்சாலும் அது இழுக்கிறது இழுக்கதான் செய்யும். அது கழுத்து பெரிய கழுத்தை பார்த்து எடுக்கக்கூடாது, சின்ன கழுத்தை பார்த்து எடுக்கணும்.
லேசா பிடிச்சிட்டாங்க.
சரி,
இன்னும் இருக்கு.
சரி.
அளவு நைட்டியும் வச்சிருக்கேன். எனக்கா ஒரு ஜம்பர் மட்டும் எனக்கு
சரி, சரி.
வர
தானே? சரி.
மணி இது எல்லாத்துக்கும் இது இருக்கு. இந்த எண்ணம் அந்த இந்த இது மட்டும் லேசா இது விட்டு கிடக்கு, இதை மட்டும் அடிச்சுட்டு.
சரிங்க.
அந்த ஒரு சைஸ்.
அந்த ஒரு சாரி ஃபர்ஸ்ட் வேணும் தானே?
நாளைக்கு தம்பி அடுத்து பண்ணு.
நாளைக்கா?
150.
சரி, தந்துடலாம், தந்துடலாம். ஒண்ணு தானே தந்துருங்க. சரி, வாங்க. சரிங்க.
லைன் பண்ணி எடுத்துருந்தா நாளைக்கு பைசா கொடுத்து போயிடலாம்.
சரிங்க. சரிங்க, சரி, சரி. இது வந்து கழுத்தகலம் 2 போட்டிருக்கோமா? ஷோல்டர் எதுக்கு 4 போட்டிருக்கோம்னா, ஷோல்டர் கழுத்து கம்மியாகவும் ஷோல்டர் வீதியாகவும் இருக்கும். என்ன பொதுவே அது அப்படிதான் வரும். ஏன்னா இதுல வந்து 2 எடுத்திருக்கா தானே, இதுல வந்து 4 போட்டிருக்கா. அப்ப என்னன்னா இது ஷோல்டர் வீதியாகும், நம்ம தச்சு முடிஞ்ச அப்புறம் 3 வரும். என்ன? அப்ப இதுல வந்து உயரம் வந்து 5.5, நைட் ட்ரெஸ் கழுத்து வந்து என்ன கழுத்து, ரவுண்டு கழுத்து தான் முக்காலும் போடுவாங்க. உனக்கு என்ன கழுத்து வேணுமோ போட்டு, இல்லைன்னா வளைவு கழுத்து வேணும்னா இப்படி இந்த மெத்தட் போடணும்னா இப்படி போட்டுக்கலாம். ரொம்ப 1 இன்ச்சு சாய்வு வைக்கலாம். ரொம்ப வீதி வேண்டாம்னா, இல்லை வீதி வேணும்னா கீழே இறக்கி ரவுண்டா போட்டுக்கலாம். அது ஓன் சாய்ஸு. அப்புறம் வந்து அக்குள் வந்து எவ்வளோ வேணும்? நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து இந்த உடம்பு சைஸுக்கு எவ்வளோ எடுப்போம்? 5.5 எடுப்போம், அதானே? இப்போ வந்து நைட் ட்ரெஸ்ஸுங்கும் போது நம்ம கை கீழே தாழ்ந்து வரும் அக்குள் பகுதி எப்பவுமே இருக்கனால மேலே ஏறி ப்ளவுஸ் போல டைட்டா இருக்காதுல்ல, அதனால ஒரு 6, 6.5 எடுக்கலாம். அந்த பக்கம் அக்குள் பகுதி. ஏன்னா அப்பதான் அது இறங்கி கிடைக்கும் நமக்கு. வந்து கைக்குழி வளைவு வந்து இறங்கி கிடைக்கணும், மேலே ஏறுது. இல்லை 1 இன்ச்சு வளைவு. சரியா? இனி என்ன பண்ணணும்னா இந்த அக்குள் இது அக்குள் வந்து மார்பு சுற்றளவு வந்து எவ்வளோ வேணும்னா நமக்கு வந்து 11, 11, 11.5 இருக்கு. அதனால நம்ம 11 போடு போதும். துணி உனக்கு எக்ஸ்ட்ரா நிற்கணுமா?
ஆமா.
அப்போ அதை அப்படியே ஃப்ரீயாக விட்டுரு. இனி அப்போ இந்த ஓப்பன் என்ன எடு. ஓப்பன் நீளம் வந்து ஒரு 13.5 போடும்.
இது என்ன ஓப்பனிங்னா?
இதுல உனக்கு வந்து ஓப்பன் வச்சு தானே தைப்ப?
ஆமா.
அப்போ உனக்கு ஓப்பன் வேணும்னா அப்போ 13.5 புள்ளி வை.
ஓப்பனா இங்க இதா?
ஆமா, இதுல கொஞ்சம் கீழே ஓப்பன் 13.5 வச்சுட்டியா?
கீழே லைட்டா.
இனி இடுப்பு வளைவு வேணும்ல உனக்கு? வளைவு வேணும்னா இதுல ஒரு இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச்சு கொடு. உனக்கு ரொம்ப லூஸா வேண்டாம், டைட்டா வேணும்னா 1.5. இப்படி இந்த மெத்தட்ல சரிக்கணும். இதுல கொடு. ஒன்று கொடுக்கணுமா ஒன்று கொடு. ரெண்டாவது வளைக்கணும்னா தேவைக்கு தைக்கும் போது வளைச்சிக்க. சரி, இனி இதுல வந்து நம்ம என்ன செய்யணும்னாக்கி இந்த மெத்தடு, இந்த புள்ளி சென்டர்ல வச்சிருக்காங்களா, இதுல இருந்து இந்த புள்ளியில இருந்து இந்த புள்ளியில இருந்து இங்க அந்த இடுப்பு வளைவுக்கு. அப்போ அது என்ன செய்யணும், அந்த வளைவு அந்த சூப்பரா கிடைக்கும் நமக்கு, எந்த ஒரு இது இல்லாமலே கிடைக்கும். என்ன? ஆமா, இது என்னன்னா இது ஃப்ரண்ட் கழுத்து, இது அக்குளு, இது இடுப்பு வளைவு, அவ்வளவுதான். இது ஓப்பன். இதுலதான் ஓப்பன் வரும். உனக்கு ஓப்பன் அந்த போடும்போது தச்சிட்டு உனக்கு அளவு இல்லாதனால நீ போட்டு பார்த்துட்டு இந்த அளவு இங்க தள்ளி வேணுமா, ஒரு இன்ச்சு உள்ளாடி வேணுமா, ஒரு இன்ச்சு வெளியாடி வேணுமாங்கிறத நீ செக் பண்ணிடணும். இனி பேக் எடுத்து நைட் ட்ரெஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். மொத்தம் வந்து அகலம் 2.5 ரெண்டும், இறக்கம் வந்து 2.5யும் போட்டுக்கலாம், ரெண்டும் போட்டுக்கலாம். அகலம் 2, கழுத்து இறக்கம் வந்து 2.5 போடலாம், 3 போடலாம். அது ஒன் சைஸ். ரொம்ப இறக்கக்கூடாது. 3 கீழே இறக்குனா இங்கே விரிஞ்சு வந்துடும் கழுத்து. அப்போ என்ன பண்ணணும்னா அதுக்கு தகுந்தாலும் போட்டுக்க. 3 தானே போடுதா நீ?
ரெண்டு.
ஆ சரி. இந்த இது இந்த உயரம் எவ்வளோ எடுக்க? 3ஆ 2.5? அது ஒன் சைஸ்.
நீங்களே சொல்லுங்க.
ஆ, 3 போடு.
3 போடுங்க.
ஆ. சரி, அதை சுத்திக்கோ. இதுல வரைஞ்சி வளைவு. சரி, இனி கட் பண்ண பார்ப்போம். ப்ளவுஸ் வெட்டணும் அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் முன் கழுத்து வெட்டிடு. ஃபர்ஸ்ட் முன் கழுத்து.
ரெண்டுத்தையும் சேர்த்து வெட்டு வந்ததா?
பின்கழுத்து எடுக்கும்போது ஃப்ரண்ட் பீஸை லேசா ஒதுக்கி வச்சுக்கலாம் என்ன? இனி இந்த பக்கம்.
சேர்த்து தான்
ஆமா, ரெண்டு சேர்த்து.
கத்தி மாத்தி.
வேற அந்த தெரியுங்களா? அதை வச்சு. இது நேரா கொஞ்சம் அடுத்து வந்து. இப்படிதான். வேற ஒரு வளைச்சி வந்து இந்த மாதிரி வச்சு. சரி, நைட் ட்ரெஸ் எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட் ட்ரெஸ் கட் பண்ணலாமா?
இது
ஆமா, இது வந்து முன்கழுத்து, இது பேக் கழுத்து. ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டு நம்ம கழுத்து பீஸ் வச்சுட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணலாம். நம்ம ஓப்பன் அடிக்கணும். நான் சொல்லி தரேன் தைக்கிறது. அதை மடிச்சிடு, அப்படி மடிச்சு. என்ன அடுத்தால கைக்கு என்னன்னாக்கி நம்ம பேச போக வேண்டாம். என்ன இருக்கலாம், அதில் ஒதுக்கி விட்ட துணி அது மடி, இது மடி. இங்கே ரெண்டா மடிச்சு 20 எடு.
20 வந்து ஹைட்டா?
ஹைட் வரும். ஹைட்டு அவ்வளோ இப்போ இவ்வளோ நீளம் ஏன் போற? ஷார்ட் பீஸ் தானே, இந்த இளவு தான் வாங்க. 20 எடு சுற்றளவு. நைட்டிங்கும் போது நம்ம அங்கே கக்குள் இறக்கி எடுத்துருக்கோம்ல, அது கரெக்டாக துணி வேணும்ல. இனி அதை ரெண்டாவது.
இது எங்க பார்த்துட்டு அந்த அளவு கொடுப்பாங்க?
அது இந்த அக்குள் பகுதி. இப்போ வந்து நைட் ட்ரெஸ் நான் உனக்கு இறக்கி தான் எடுத்திருக்கேன். அதனாலதான் அந்த சுற்றளவு அதில் பார்க்க வேண்டாம். பொதுவே நைட்டியோ நைட் ட்ரெஸ்ஸோ வந்து கழுத்து நார்மலாக எடுப்போம், சின்னதாட்டு அக்குள் பகுதி கொஞ்சம் லூஸாக தான் எடுப்போம். ஏன்னா அப்போதான் ஃப்ரீயாக நம்ம ட்ரெஸ் வந்து தூக்காது. சரி, உனக்கு வந்து கை நீளம் இவ்வளோ நீளங்கும் போது இதால எவ்வளோ நீளம் இருக்குங்கிறத நீ பாரு. இதெல்லாம் சொல்லுறவ நீயே எடுக்கணும். இது மொத்தம் எவ்வளோ உயரம் இருக்கு, எவ்வளோ 7 இருக்கா? இனி 7ல அங்கே மடிக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சு வேணும்னு ஏன்? அப்போ 5.5 இருக்கும். 5.5 6.5யா? 7 தானே? 5.5 5.5 5.5 இருக்கும். அப்போ 5.5ங்கும் போது உனக்கு இவ்வளோ நீளம் தான் வரும் போதும்ல உனக்கு? அப்போ இங்கேருந்து சரி வந்து ஒரு 3.5 கொடு. இவ்வளோதான் வருது. பிடிக்கும் போது தான் இவ்வளோ பிடிக்கும். நம்ம பிடிக்க கட் பண்ணும்போது கட் பண்ணிட்டா பிடிக்கும் போது இவ்வளோ தான் வரும். உனக்கு இவ்வளோ தான் கை இருக்கும். இனி கட் பண்ணிக்கலாம்.
டக்குன்னு சொல்லி அதுக்குள்ள மடிச்சிட்டா.
இது
ஆமா. இந்த பக்கம் இருக்கு பாத்தியா? அப்பதான் வெளிச்சம் சரி. இனி இதுல கிராஸ் பீஸ் வெட்டிக்க. இந்த மீதி இருக்க பகுதியில கழுத்துக்கு வைக்கக்கூடிய கிராஸ் என்ன? இந்த துணியை வெட்டி எடுத்து, இப்படியே வெட்டி எடுத்து இந்த துணியை தனியா மடிச்சு வச்சுக்க. அப்ப அடுத்த ட்ரெஸ்ஸுக்கு ஆகும். இது அவ்வளோ மட்டும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நைட் ட்ரெஸ் வெட்டினது பார்த்தோம். இன்னும் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
பாய்.